கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக மிக முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவும் கோடிக்கணக்கான தேவ தூதர்களும் முழு பரலோகமும் அரை மணி நேரம் அளவும் அமைதியாக இருக்க போகிறார்கள். அது ஏன், எப்போது என்று பார்ப்பதற்கு முன்பு நான்கு வித குதிரைகள் புறப்பட்டு வந்து கோடிக்கணக்கான மக்களை எப்படி கொல்ல போகிறது என்பதையும் குறித்து பார்ப்போம். பரலோகத்தில் இயேசுவின் கரத்தில் ஒரு புஸ்தகத்தை வைத்திருக்கிறார். அந்த புஸ்தகமானது ஏழு முத்திரைகளால் சீலிடப்பட்டு பூட்டப்பட்டிருக்கிறது, அதாவது மூடப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு முத்திரைகளையும் இயேசு ஒவ்வொன்றாக உடைக்க உடைக்க பூமியில் பயங்கர நாசங்களும் அழிவுகளும் மரணங்களும் ஏற்பட போகின்றன. இது எப்போது நடக்க போகிறது அல்லது இப்போதே ஆரம்பித்து விட்டதா, எப்படி என்று பார்ப்போம். அதற்கு முன்பு ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு அந்த ஏழு முத்திரைகளையும் இப்போது உடைக்கவே இல்லை. இயேசு இன்னும் அந்த புஸ்தகத்தின் ஒரு முத்திரையை கூட உடைக்க ஆரம்பிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இதை குறித்து அநேகருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இந்நாட்களில் இருக்கின்றன. இயேசு ஒவ்வொரு முத்திரையாக உடைக்க உடைக்க ஒவ்வொரு அழிவின் குதிரையாக ஓடி வந்து பூமியை அந்த அழிவின் குதிரைகள் அழிக்கும். இந்த சம்பவங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு இன்னும் எந்த முத்திரையையும் உடைக்கவில்லை. பூமிக்கு இன்னும் எந்த அழிவின் குதிரையும் புறப்பட்டு வரவும் இல்லை. இன்னும் அந்த காலங்கள் வரவே இல்லை. ஆனால் ஒரு சில வேத ஆராய்ச்சியாளர்களும் பரிசுத்தவான்களும் இப்போது இயேசு அந்த ஏழு முத்திரைகளில் சில முத்திரைகளை உடைத்து விட்டதாகவும், எனவே ஒரு சில குதிரைகள் புறப்பட்டு வந்து இப்போதே பூமியில் அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும், நாம் முத்திரைகள் உடைக்கப்படுகிற காலங்களில் இருப்பதாகவும் கூறுகிறார்கள், நம்புகிறார்கள். அவர்களுடைய வேத ஆராய்ச்சியின்படி அப்படி கூறுகிறார்கள். சில நல்ல பரிசுத்தமான ஊழியர்களும் கூட இப்படி நம்புகிறார்கள். ஆனால் வேத வசனங்களின் அடிப்படையில் வசன ஆதாரத்துடன் நாம் பார்க்கும்போது பெரும்பாலான வேத ஆராய்ச்சியாளர்களும் பரிசுத்தவான்களும் கூறுகிற காரியம் என்னவென்றால், இன்னும் இயேசு முத்திரைகளை உடைக்க ஆரம்பிக்கவில்லை, அழிவின் குதிரைகள் பூமிக்கு புறப்பட்டு வரவும் இல்லை என்பதுதான். வசன ஆதாரங்களின்படியும் இதுதான் உண்மை. எப்படி என்று பார்ப்போம். இந்த அழிவின் சம்பவங்கள் எல்லாமே அந்திகிறிஸ்துவின் அதாவது அந்திகிறிஸ்துவின் காலத்தில் நடக்கக்கூடியவை. கிறிஸ்துவின் மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அந்திகிறிஸ்து பூமியில் வெளிப்பட்ட பிறகுதான் நடக்கும், இப்போது அல்ல. இவை சபையின் காலத்தில் நடக்கக்கூடியவை கிடையாது. இப்போது நாம் கடைசி சபையாகிய லவோதிக்கேயா சபையின் காலத்தில் இருக்கிறோம். அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்தின் காலத்தில் தான் இருக்கிறோம். சபையானது வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரத்தில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலேயே சபை பரலோகத்திற்கு போய்விடுகிறது. மீட்கப்பட்டவர்களின் பிரதிநிதிகளாகிய இருபத்தி நான்கு மூப்பர்கள் தேவனுக்கு முன்பாக நான்காம் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். எல்லா பாஷைக்காரரிலும் எல்லா ஜாதியாரிலும் எல்லா கோத்திரத்தாரிலும் எல்லா தேசத்தாரிலும் இருந்து எங்களை உமது இரத்தத்தாலே மீட்டு கொண்டீரே என்று பரலோகத்தில் இவர்கள் இயேசுவை பார்த்து ஆராதிக்கிறார்கள். அதாவது இந்த பரிசுத்தவான்களாகிய சபை நான்காம் அதிகாரத்தில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விடுகிறது. ஆனால் அதற்கு பிறகு சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற சம்பவத்திற்கு பிறகுதான் இயேசு பரலோகத்தில் முதலாவது முத்திரையையே உடைக்க ஆரம்பிக்கிறார். இயேசு முதலாவது முத்திரையை உடைக்கும் போதே வேத வசனத்தின்படி அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு விடுகிறான். அப்படி என்றால் இப்போது நாம் இரண்டாம் முத்திரையின் காலத்தில் மூன்றாம் முத்திரையின் காலத்தில் இருக்கிறோம் என்றால் இப்போது ஏற்கனவே அந்திகிறிஸ்து வெளிப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இன்னும் அந்திகிறிஸ்து வெளிப்படவில்லையே. எப்படி என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. குதிரைகள் என்பது சகரியா தீர்க்க தரிசனத்தின்படி பூமிக்கு புறப்பட்டு வருகிற சங்கார ஆவிகளாகும். அவை எழுத்தின்படியான உண்மையான மாம்ச குதிரைகள் கிடையாது. இயேசு ஒவ்வொரு முத்திரையையும் உடைக்க உடைக்க அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் பூமியில் நடக்க போகிற அழிவின் ஆவிகளைத்தான் குதிரைகள் என்று உருவகப்படுத்தி கூறப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசனத்தில் பார்த்த குதிரைகள் என்பவை அந்திகிறிஸ்துவின் நாட்களில் பூமியில் அழிவுகளை கொண்டு வரப்போகிற துஷ்டத்தனமான சங்கார ஆவிகளை குறிக்கும். இயேசு முதலாம் முத்திரையை உடைக்கும் போது ஒரு வெள்ளை குதிரை புறப்பட்டு பூமிக்கு வருகிறது. அதன் மேல் ஒருவன் ஏறி இருக்கிறான். அவன் தலையில் கிரீடம் இருக்கிறது. அவன் ஜெயிக்கிறவனாக இருக்கிறான். அதாவது வெள்ளை நிறம், வெள்ளை குதிரை என்பது சமாதானத்தை குறிக்கும். முழு உலகத்திற்கும் போலியான ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிற அந்திகிறிஸ்துவின் ஆவியாகும். அதன் மேல் ஏறி இருக்கிறவன் என்பது அந்திகிறிஸ்துவை குறிக்கும் வார்த்தையாகும். அவன் தலையில் கிரீடம் இருக்கிறது. ஏனென்றால் அவன் உலகத்தையும் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறவனாக, ஒரு பெரிய தலைவனாக, ராஜாவை போல வெளிப்படுகிறான் என்பதைத்தான் அவன் தலையில் இருக்கிற கிரீடத்தின் அர்த்தமாகும். அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு முழு உலகத்திற்கும் கொண்டு வருகிற போலியான சமாதானத்தை நம்பி எல்லோரும் அவனை தங்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது அந்திகிறிஸ்து எல்லா மனிதர்களையும் ஏமாற்றி நம்ப வைத்து ஜனங்களுடைய இருதயத்தை ஜெயித்து விடுகிறான். அவன் திட்டத்தில் வெற்றி பெற்று விடுகிறான். இதனால் தான் அவன் ஜெயிக்கிறவனாக புறப்பட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே இயேசுவின் ரகசிய வருகைக்கு பிறகு உடனே இயேசு பரலோகத்தில் முதலாம் முத்திரையை உடைக்கிறார். உடனே அந்திகிறிஸ்து பூமியில் வெளிப்படுகிற சம்பவம் நடக்கிறது. அடுத்து இயேசு இரண்டாம் முத்திரையை உடைத்த உடனேயே சிவப்பான ஒரு குதிரை புறப்பட்டு வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்களில் அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது அந்திகிறிஸ்து கொண்டு வந்த போலியான சமாதானம் என்பது கொஞ்ச நேரம்தான் பூமியில் இருக்கிறது. அடுத்து உடனே அந்த மாயையான சமாதானம் மனிதர்களிடமிருந்து எடுத்து போடப்பட்டு விடும். பூமியில் கொடூர யுத்தங்களும் கலவரங்களும் வன்முறைகளும் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் கொலை செய்து சாகும்படியாக சிவப்பு குதிரையாகிய சங்கார ஆவி பூமியில் கிரியை செய்யும். பூமியில் உள்ள துன்மார்க்கர்கள் மேல் தேவ கோபாக்கினை இப்படி வெளிப்படும். அந்திகிறிஸ்துவும் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை, அவனோடு சேராதவர்களை சித்திரவதை செய்து கொலை செய்வான். பூமியில் சமாதானமே இருக்காது. அடுத்து இயேசு மூன்றாம் முத்திரையை உடைக்கும் போது ஒரு கருப்பு குதிரை புறப்பட்டு வருகிறது. அந்த கருப்பு குதிரையாகிய பொல்லாத ஆவி புறப்பட்டு வரும்போது அந்திகிறிஸ்துவின் நாட்களில் கொடூர பஞ்சங்கள் ஏற்படும். பஞ்சம் என்றவுடன் இப்போது நாம் கேள்விப்படுகிற பஞ்சங்கள் அல்ல, நம்மால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவிற்கு கொடூரமாய் இருக்கும். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. அடுத்து இயேசு நான்காம் முத்திரையை உடைக்கிறார். உடனே ஒரு மங்கின நிறமுள்ள குதிரை பூமிக்கு புறப்பட்டு வருகிறது. அப்போது பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் யுத்தங்களினாலும் பூமியில் உள்ள மொத்த மக்களில் கால் பங்கு மக்கள் கொல்லப்பட்டு விடுவார் விடுவார்கள். இந்த நான்கு குதிரைகளின் சம்பவங்களும் தனித்தனியாக நடைபெறுவது கிடையாது. அடுத்தடுத்து உடனுக்குடன் எல்லாம் சேர்ந்தே நடக்கும். இதனால் பூமியில் கால் பங்கு ஜனங்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். அப்படி என்றால் ஏறத்தாழ இருநூறு கோடி பேர் அந்திகிறிஸ்துவின் முதல் மூன்றரை வருஷ காலத்திற்குள் கொல்லப்பட்டு விடுவார்கள். இந்த நான்கு குதிரைகளின் சம்பவங்களிலேயே கால் பங்கு ஜனங்கள் சாகிறார்கள். இவர்கள் தேவ கோபாக்கினையால் அழிக்கப்படும் துன்மார்க்கர்கள். இந்த காலகட்டத்தில் அந்திகிறிஸ்து கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் அவன் பக்கம் சேராதவர்களையும் அந்நாட்களில் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்களையும் மிக திரளாய் கொலை செய்து விடுவான். இதை குறித்து எழுதப்பட்டுள்ளதை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன் என்று யோவான் கூறுகிறார். அதாவது அந்திகிறிஸ்துவின் நாட்களில் கொல்லப்படுகிற விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்கள் நேரடியாக பரலோகத்திற்கு போய்விடுவார்கள். அவர்கள் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக பலிபீடத்திற்கு கீழ் அவர்களுடைய ஆத்துமாக்கள் இருந்து தேவனை நோக்கி கூப்பிடுவதாக எழுதப்பட்டுள்ளது. இவை எல்லாமே முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தில் நடக்கிற சம்பவங்கள் ஆகும். முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலம் என்பது ரகசிய வருகையில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு மோசமான மோசமாக நடக்கிற உபத்திரவ காலமாகும். இதற்கு அடுத்து மூன்றரை வருஷ மகா உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும். அந்த அடுத்த மூன்றரை வருஷ மகா உபத்திரவ காலம் என்பது யூதர்களுக்கான கொடூர காலம். அந்திகிறிஸ்து யூதர்களை மிக கொடூரமாக கொலை செய்வான். முதல் மூன்றரை வருஷத்தின் இறுதியில் அந்திகிறிஸ்து தான் ஏற்கனவே யூதர்களோடு பண்ணியிருந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டு யூதர்களை படுகொலை செய்வான். அந்த மகா உபத்திரவ காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு, அதாவது முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தின் இறுதியில் இயேசு ஆறாம் முத்திரையை உடைக்கிறார். அப்போது இஸ்ரவேல் ஜனங்களில் பன்னிரண்டு கோத்திரங்களிலும் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர்களுடைய நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை போடுகிறார்கள். இவர்கள் அந்நாட்களில் இயேசுவை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொண்டு இயேசுவை பற்றி மற்ற எல்லா யூதர்களுக்கும் புறஜாதியாருக்கும் கூட இயேசுவை பற்றி அறிவித்து ஊழியம் செய்வார்கள். அப்போதுதான் எல்லா யூதர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது கடைசி மூன்றரை வருஷ மகா உபத்திரவ காலத்தில் யூதர்கள் இயேசுதான் தங்களுடைய மேசியா என்பதை அறிந்து ஏற்றுக்கொள்வார்கள். அதற்காகத்தான் இயேசு ஆறாம் முத்திரையை உடைக்கும் போது லட்சத்து நாற்பது நாற்பத்தி நான்காயிரம் இஸ்ரவேல் மக்களின் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரை போடப்படுகிறது. இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து இயேசு ஏழாம் முத்திரையை உடைக்கிறார். ஏழாம் முத்திரை உடைத்த பிறகு பூமியில் கடைசி மூன்றரை வருஷமாகிய மகா உபத்திரவ காலம் ஆரம்பிக்க போகிறது. முதல் மூன்றரை வருஷங்களையும் விட சொல்ல முடியாத பேரழிவுகள் பூமியில் ஏற்பட போகிறது. இதனால் பரலோகமே அரை மணி நேரம் அளவும் அமைதியாகி விடும். இயேசுவும் தேவ தூதர்களும் எல்லோருமே அரை மணி நேரம் அளவும் அமைதியாகி விடுவார்கள். அந்த அளவிற்கு அடுத்து வரப்போகிற அழிவுகளும் நியாய தீர்ப்புகளும் மிக மிக கொடூரமானவை என்பதால் அந்த அடுத்த மூன்றரை வருஷ மகா உபத்திரவ காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு முழு பரலோகமும் அரை மணி நேரம் அமைதியாகி அடுத்து வரப்போகிற அழிவுகளையும் நியாய தீர்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்காக ஆயத்தமாகிறார்கள். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரமளவும் அமைதல் உண்டாயிற்று. பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்களுக்கு ஏழு எக்காளங்கள் கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே இயேசு ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் எல்லோருமே அப்படியே அரை மணி நேரம் அளவிற்கு அமைதியாகி விடுகிறார்கள். முழு பரலோகமும் அமைதியாகிவிடும் என்றால் அதன் பிறகு பூமியில் நடக்க போகிற கொடூரங்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கும் பாருங்கள். அப்போது ஏழு தேவ தூதர்கள் ஏழு எக்காளங்களை ஒவ்வொருவராக மகா உபத்திரவ காலத்தில் ஊதுவார்கள். ஒவ்வொரு தூதன் எக்காளம் ஊதும் போதும் பூமியில் மிக பயங்கரமான தேவ கோபாக்கினை வரும். அவை கொடூரமாக நடக்கப் போவதை எதிர்பார்த்து தான் முழு பரலோகமும் அரை மணி நேரம் அதற்கு முன்பு அமைதியாகி விடுகிறது. இவை எல்லாமே அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகுதான் நடக்கும். அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். எனவே நாம் ஆயத்தமாவோம். ஆமீன்.